Hello friends, welcome to News Tamil Online. இந்த காலகட்டங்களில் பனிஷ்மெண்ட்டுங்கிறது எப்படி இருக்கு? ஒன்று தூக்கு தண்டனை, இல்லது ஆயுள் தண்டனை தான். ஆனால் அந்த காலகட்டங்களில் இந்த மாதிரி ரெண்டு தண்டனைகள் தான் இருந்ததா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. எக்கச்சக்கமான கொடூரமான பனிஷ்மெண்ட்ஸ் இருந்தது. அப்படி நீங்க கேள்விப்படாத பல பயங்கரமான தண்டனைகளை பத்தி தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்க போகுது. வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். முதல்ல தி பிரேசன் புல்லார் சிலிக்கான் புல். பண்டைய காலகட்டங்களில் வழங்கப்பட்ட கொடூரமான தண்டனை அப்படின்னா அது இந்த பிரேசன் புல் அப்படின்னு தான் சொல்றாங்க. அந்த காலமா இருந்தாலும் சரி, இந்த காலமா இருந்தாலும் சரி, காளைய பார்த்தாலே எல்லாருக்குமே பயமா இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு காளையவே வெண்கலத்துல செஞ்சு காளைக்கு மேல ஒரு டோரை கிரியேட் பண்ணி உள்ள ஒரு மனுஷனை படுக்க வைக்கிறது மாதிரியான அமைப்பை கிரியேட் பண்ணி அந்த காளைக்கு அடியில தீய மூட்டி விட்டா எப்படி இருக்கும்? கேட்கறதுக்கே பயங்கரமா கொடூரமா இருக்குல்ல. எக்ஸாம்பிளுக்கு கிரில் சிக்கனை உருவாக்குற ப்ராசஸ் தான். கிரில் மிஷின்ல சிக்கனை வச்சு நல்ல தீய மூட்டி விட்டு ரோஸ்ட் பண்ற மெத்தட் தான். ஒரு மனுஷனை உலோகத்தால செய்யப்பட்ட காளைக்குள்ள படுக்க வச்சு கீழே தீய மூட்டி விட்டா உள்ள இருக்கிறவங்க அப்படியே கத்தி கதறுவாங்க. அப்படி அவங்க கத்தி கதறுற சவுண்டை வெளியே கேட்கணும் அப்படிங்கிறதுக்காகவே அந்த காளையோட முகம் இருக்கிற பகுதியில ஹோல் கிரியேட் பண்ணி வச்சிருப்பாங்க. இந்த ஹோல் மூலமா உள்ள கத்துறவங்க சவுண்ட் வெளியே பயங்கரமா கேட்கும். இப்படி வெளியே இருக்கிற மக்கள் பயப்பட்டு இனி அந்த தவற யாரும் செய்யக்கூடாதுங்கிறதுக்காக தான் இப்படி ஒரு கொடூரமான தண்டனைகள் கொடுக்கறாங்க. அடுத்ததா ஸ்பானிஷ் டாங்கி. இதுவும் ரொம்பவே கொடூரமான தண்டனை தான். குதிரையில நம்ம எப்படி உட்காருவோம் அந்த மாதிரியான ஒரு டாங்கி அமைப்பு கருவியை தான் உருவாக்கி வச்சிருப்பாங்களாம். ஆனா இதுல இருக்கிற வித்தியாசம் என்னன்னா, நம்ம டாங்கியில இருக்கும்போது நல்லா இருக்கும், ஆனா இதோட மேல் பகுதி பயங்கர ஷார்ப்பா ட்ரையாங்கிள் ஷேப்ல இருக்கும். அந்த மெஷினோட மேற்பகுதியில எக்கச்சக்க ஆணிகள் இருக்குமா. இப்படிப்பட்ட அந்த கொடூரமான அமைப்புல தான் பனிஷ் பண்ணப்பட்ட ஆளை தூக்கி உட்கார வைப்பாங்களாம். ரெண்டு காலையுமே தொங்க போட்டு இருந்த அப்புறமா காலில் வெயிட்டையும் மாட்டி விட்டுருவாங்களாம். பயங்கர ஃபாஸ்டா கீழே இழுத்து பனிஷ் பண்ணவங்களோட உடம்பு ரெண்டா கிளியற வரைக்கும் அது மேலதான் இருக்கணும். ஒரு சில நேரங்கள்ல சிலருக்கு லக் இருந்துச்சுன்னா பாதியிலேயே இறக்கி விட்டுருவாங்களாம். ஆனா இந்த மாதிரி எல்லாருக்கும் பண்ண மாட்டாங்க.
மேக்சிமம் இந்த பனிஷ்மெண்ட் வாங்குறவங்க உயிரோட இருக்கவே மாட்டாங்க. இந்த பனிஷ்மெண்ட் பண்டைய காலகட்டத்தில் மட்டும் கிடையாது. சிவில் வார் காலகட்டத்தில் அமெரிக்கன்ஸ் இந்த பனிஷ்மெண்ட்டை பண்ணாங்கன்னு சொல்லப்படுது. அடுத்ததா சைனீஸ் டார்ச்சர் சேர். இந்த ஒரு பனிஷ்மெண்ட் பயங்கர கொடூரமான பனிஷ்மெண்ட்னு தான் சொல்லியாகணும். பொதுவா நம்ம சேரை எதுக்கு யூஸ் பண்றோம்? உட்கார்ந்து ஏதாவது ஒரு வேலை பார்க்கறதுக்கு யூஸ் பண்றோம். ஆனா சைனீஸ் டார்ச்சர் சேர்ல அப்படி உட்கார முடியாது. ஏன்னா அந்த சேர் நார்மல் சேர் மாதிரி இருக்காது. பயங்கர கொடூரமா வித்தியாசமா இருக்கும். அந்த சேர்ல நம்ம உட்கார்ற இடத்துல, சாயிற இடத்துல, கை வைக்கிற இடத்துலன்னு எல்லா இடங்களையுமே ஷார்ப்பான பிளேடை உருவாக்கி வச்சிருப்பாங்க. குறிப்பா சாயிற இடங்கள்ல பின்னாடி 3 அரிவாள் கூட வச்சிருப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சமா ப்ரெஷர் கொடுக்க கொடுக்க நம்ம உடம்பு கீறி ரத்தம் ஊத்த ஆரம்பிச்சிரும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமா ரத்தம் ஊத்தி கடைசியில இறந்தும் போயிருவாங்க. இது போதாதுன்னு இன்னும் கொடூரமான பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்னா சேருக்கு கீழே தீயையும் மூட்டி விட்டுருவாங்களாம். அந்த அளவுக்கு கொடூரமான பனிஷ்மெண்ட் தான் இந்த சைனீஸ் டார்ச்சர் சேர். அடுத்ததா சைனீஸ் வாட்டர் பனிஷ்மெண்ட். நம்மளோட தலைக்கு மேல சொட்டு சொட்டா தண்ணி விழுற மாதிரி செட் பண்ணுவாங்க. இது பெரிய கஷ்டம் இல்லைனாலும் பல மணி நேரம் இந்த தண்ணியில நிற்கும் போது தலை குழம்பும், ஸ்ட்ரெஸ்ஸை கிரியேட் பண்ணுமா, ஷோல்டரை இழுக்கிற மாதிரியே இருக்குமா. கடைசியில இறந்தும் போயிருவாங்களாம். இந்த டார்ச்சர் 2 மணி நேரத்துக்கு மேலேயே தாக்கு பிடிக்க முடியாது. அடுத்ததா கேஃபின் டார்ச்சர் பனிஷ்மெண்ட். இந்த பனிஷ்மெண்ட் ரொம்ப கொடூரமான டார்ச்சர்னு தான் சொல்லி ஆகணும். நாம பறவைய கூண்டுக்குள்ள அடைச்சு நம்ம வீட்டுக்குள்ள தொங்க விடுற மாதிரி தப்பு பண்றவங்களை கூண்டுக்குள்ள அடைச்சு மரத்தோட உச்சியில தொங்க விட்டுருவாங்க. நம்ம எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சின்ன கூண்டை தான் செஞ்சு தருவாங்க. அதுக்குள்ள நாம உட்கார்றதே பெரிய விஷயமா இருக்கும். அதுக்குள்ள நாம நெளிஞ்சு நெளிஞ்சு தான் உட்கார்ற மாதிரி இருக்குமா. உட்கார்ற அந்த டைம்லையும் சும்மா எல்லாம் இருக்க விட மாட்டாங்க. யார் வேணாலும் அவங்கள கல் மற்றும் ஈட்டி வச்சு எரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால வர்ற மக்கள் எல்லாருமே அவங்க மேல கல் ஈட்டியை எரிஞ்சு காயப்படுத்திக்கிட்டே இருப்பாங்களாம். இப்படியே கடைசியா இறந்தும் போயிருவாங்க. இப்படி இறந்த உடல்களை பறவைகள், கழுகுகள் வந்து கொத்தி தின்னுட்டு போற வரைக்கும் இந்த உடல்கள் அப்படியே தான் இருக்குமா. எலும்பு கூடு மட்டும் எப்ப மிஞ்சுதோ அப்பதான் அந்த கூண்டை கீழே இறக்குவாங்களாம். நல்ல வேளை நம்ம அந்த காலகட்டங்கள்ல பொறக்காததுனால தப்பிச்சோம். அடுத்ததா பிரஸ்டிப்பர். இந்த பனிஷ்மெண்ட்டை பொதுவா பெண்களுக்கு தான் கொடுக்கறாங்க. தவறு அல்லது அரசாங்கத்துக்கு எதிராக வேலை செய்யற பெண்களுக்கு தான் இந்த ஒரு தண்டனையை கொடுப்பாங்களாம். பாம்போட பல் மாதிரியே ஒரு அமைப்பை உலோகத்துல உருவாக்கி வச்சிருப்பாங்களாம். அத ஷார்ப்பான கருவியில நல்ல அடுப்புல வச்சு பழுக்க காய்ச்சிட்டு வந்து பெண்களோட மார்பகம்ல வச்சு எடுத்துருவாங்களாம். அப்படி எடுக்கும்போது பெண்களோட மார்பகம் தனியா வந்துரும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஒரு பனிஷ்மெண்ட் அந்த காலத்துல கொடுக்கப்பட்ட ஒரு கொடூரமான பனிஷ்மெண்ட் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு காயம் அவ்வளவு சீக்கிரம் ஆறாது. ஆறுறதுக்கு டைம் ஆக ஆக அதுவே அவங்க இறப்புக்கும் காரணமாயிரும். அடுத்ததா crocodile shears. இது பிரஸ்டிப்பர் பனிஷ்மெண்ட் மாதிரி தான். அது பெண்களுக்கான பனிஷ்மெண்ட், இது ஆண்களுக்கான பனிஷ்மெண்ட். ஆண்களுக்கான பனிஷ்மெண்ட்னாலே அவங்களோட ஆணுறுப்பை தான் பனிஷ் பண்ணுவாங்க. இதுக்கான ஆயுதம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முதலையோட வாய் எப்படி இருக்குமோ, அதாவது அதோட வாயில பற்கள் எப்படி இருக்குமோ அதே மாதிரி கூர்மையா இருக்குமா. இந்த கருவியால ஆண்களோட ஆணுறுப்பை கட் பண்ணி எடுத்துருவாங்களாம். இவ்வளவு கொடூரமான பனிஷ்மெண்ட்டை யாருக்கு கொடுப்பாங்கன்னா, அரசனை கொல்ல முயற்சிக்கிறவங்க, அரசனுக்கு எதிராக சதித்திட்டம் தீட்டுறவங்க, அரசனை எதிர்த்து பேசுறவங்களுக்கு கொடுப்பாங்களாம். அடுத்ததா குரூசிஃபிக்ஷன். இந்த ஒரு பனிஷ்மெண்ட் பயங்கர கொடூரமான பனிஷ்மெண்ட் தான். இந்த பனிஷ்மெண்ட்டை சிம்பிளா சொல்லணும்னா இயேசு கிறிஸ்துவ சிலுவையில அறையிற பனிஷ்மெண்ட் தான். யாருக்கு பனிஷ்மெண்ட்டை கொடுக்கணுமோ அவங்கள மரத்துல கட்டி ஆணிய கை மற்றும் கால்கள்ல அறையிறாங்க. இதுல அவங்க உயிர் போற வரைக்கும் ஆணி வச்சு அடிச்சுட்டே இருப்பாங்களாம். இது பண்டைய காலத்துல வழங்கப்பட்ட ஒரு மோசமான பனிஷ்மெண்ட். ஏன்னா அந்த ஆணிய அறையும் போது அந்த வலி மற்றும் ஷாக்லேயே இறந்து போயிருவாங்க. ஒருவேளை அதுலயும் நாம இறந்து போகலைன்னா பறவைகள் மற்றும் விலங்குகள் அந்த உடல்ல இருக்கிற பிளட் ஸ்மெல்ல வச்சு மோப்பம் பிடிச்சி வந்து நம்ம உடல்களை சாப்பிடும். இதனால தான் இது ரொம்ப கொடூரமான பனிஷ்மெண்டா சொல்லப்படுது. இந்த ஒரு பனிஷ்மெண்ட்டை 16ஆம் நூற்றாண்டுல ஜாப்பனீஸ் பயங்கரமா ஃபாலோ பண்ணாங்க. இப்பவும் இந்த பனிஷ்மெண்ட்டை சில பழங்குடியின மக்கள் ஃபாலோ பண்றதா சொல்லப்படுது. அடுத்ததா அயன் மெய்தீன். இது பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, எகிப்துல மம்மிகள் இருக்கிற மாதிரியே இருக்கும். அதாவது பெரிய சவப்பெட்டி மாதிரியே இருக்கும். இதுல இருக்கிற ஒரு டிஃப்ரெண்ட் என்னன்னா, நார்மல் சவப்பெட்டியை படுக்க வச்சிருப்பாங்க, ஆனா இதுல நிறுத்தி வச்சிருப்பாங்க. அது மட்டும் கிடையாது, இதோட டோரை ஓபன் பண்ணா அந்த டோர்ல கூர்மையான ஆணிகளை எக்கச்சக்கமா பார்க்க முடியும். அந்த டோருக்கு வெளியே மட்டும் இல்லாம உட்பகுதியிலையும் கூர்மையான ஆணிகள் எக்கச்சக்கமா இருக்கு. பனிஷ் பண்றவங்களை உள்ள அனுப்பின உடனேவே ஆணிகள் நிறைஞ்ச அந்த டோரை கொஞ்சம் கொஞ்சமா க்ளோஸ் பண்ண தொடங்குறாங்க. அதாவது பின்னாடி இருக்கிற ஆணியும் முன்னாடி இருக்கிற ஆணியும் நசுங்குற மாதிரி டோரை க்ளோஸ் பண்ணுவாங்களாம். கேட்கறதுக்கே கொடூரமா இருக்கு. அப்போ அந்த காலகட்டங்கள்ல இந்த மாதிரி பனிஷ்மெண்ட் வாங்குறவங்களுக்கு எப்படி இருக்கும்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. இந்த பனிஷ்மெண்ட் முதல் முதலா ஜெர்மனி தான் உருவாக்கி இருக்காங்க.
அடுத்ததா ஸ்கேபிசம். இந்த பனிஷ்மெண்ட்டை கேட்கறதுக்கு ரொம்ப வித்தியாசமா இருக்கும். யாருக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கணுமோ அவங்கள கொண்டு போய் அவங்க வாயில பாலையும் தேனையும் மொத்தமா ஊத்தி இன்னும் வயிறு ஊதுற அளவுக்கு ஊத்தி விடுவாங்க. அவங்க உடம்பு ஃபுல்லா தேனையும் பாலையும் தேய்ச்சி விட்டுருவாங்களாம். முக்கியமா கண், காது மற்றும் வாயில அதிக அளவு தேய்ச்சி விட்டுருவாங்களாம். தேய்ச்சி அவங்கள ஆழம் கம்மியா இருக்கிற குளத்துக்கு கொண்டு போய் படகுல கட்டி விட்டுருவாங்க. இப்படி தேன் ஸ்மெல் கேட்டு வர்ற தேனீக்கள் அவங்கள கொட்டு கொட்டுன்னு கொட்டி தேனை உறிஞ்சிக்கிட்டு போயிடும். இப்படி கொட்டுறதுனால அவங்க உடம்பு வீங்கி இருக்கும். நாட்கள் போக போக அளவுக்கு அதிகமான பாலும் தேனும் வயத்துல இருக்கிறதுனால அது புழுவா மாற ஆரம்பிக்கும். இப்படி உருவான புழுக்கள் வெளியே முட்டிட்டு வரும்போது அவங்களோட வயிறே வெடிச்சு போயிருமா. அதனாலதான் இந்த பனிஷ்மெண்ட்டை ரொம்ப கொடூரமான பனிஷ்மெண்ட்னு சொல்றாங்க. இன்னைக்கு வீடியோ இவ்வளவுதான். பழங்காலத்துல வழங்கப்பட்ட கொடூரமான தண்டனைகள் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.